Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. சுதந்திரிக்கிறது என்று வரும்போது ஒரு காரியம் ரொம்ப முக்கியம். அது என்ன என்று சொன்னால் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி ரொம்ப முக்கியம். ஏன் என்று சொன்னால் ஆவிக்குரிய விதத்தில் நாம் வளரவில்லை என்றால் சுதந்திரவாளிகளாக நாம் வாழ முடியாது. ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் நம்முடைய growth and development spiritually அதுக்கும் சுதந்திரவாளி ஆகிறதுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் ஞானஸ்தானம் எடுத்து இத்தனை வருஷம் அது நான் ஒன்றுத்தையும் சுதந்திரிக்கலையேன்றாங்க. நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்ததுனால சுதந்திரிப்பீங்கன்னு வாதம் சொல்லலை. நீங்கள் தேவனுடைய பிள்ளையா என்றைக்கு மனம் திரும்பினீங்களோ, என்னைக்கு வந்து நீங்கள் மறுபடியும் பிறந்தீர்களோ அன்றைக்கு நீங்கள் சுதந்திரவாளியாக ஆயிட்டீங்க. ஆனால் குழந்தையா இருக்கிறீங்க. ஒரு குழந்தை கையில் தூக்கி எல்லாத்தையும் நம்ம கொடுப்பது கிடையாது. உங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருக்கலாம், நிலங்கள் இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம், கார் இருக்கலாம், நகையும் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அவர் சின்ன குழந்தை கையில் சாவியை கொடுத்துறீங்களா, அந்த பணி வச்சுக்கோன்னு சொல்லி ஒன்றுமே இருக்காது நாளைக்கு அப்புறம், இல்லையா? ஏன்னா அவனுக்கு அதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் அந்த சின்ன பிள்ளை சுதந்திரவாளியா அதுக்கு? ஆமாம், சுதந்திரவாளி தான். ஆனால் இப்போ கொடுக்க மாட்டீங்க. எப்போ கொடுப்பீங்க? அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு நல்லா படிக்க வச்சு அவனை ஒரு திறமசாலியாக வளர்த்து இதையெல்லாம் கட்டி ஆளக்கூடியவனாக, இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் இதை பெருக்கக்கூடியவனாக அவன் வரும்போது அவன்கிட்ட என்ன பண்ணுவீங்க? அதை கொடுப்பீர்கள். எத்தனை பேர் அது உண்மைன்றீங்க? அப்படிதானே செய்வீங்க நீங்களும். அப்போ பத்திரமா வச்சிருந்து அவன்கிட்ட அதை கொண்டு போய் எப்போ சேர்க்கணுமோ அதை சேர்ப்பீர்கள். அப்போ தேவனும் அப்படிதான், தேவனுடைய ராஜ்யத்திலையும் அப்படிதான். ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது பாருங்க. நாம் எல்லாம் குழந்தைகளாக தேவனுடைய ராஜ்யத்திலே மறுபடியும் பிறந்த குழந்தைகளாக வந்து சேர்றோம். முதல்ல குழந்தை பருவத்தில் இருக்கிறோம். அப்புறம் நமக்கு அங்கே ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது, நாம் வளர்க்கப்படுகிறோம், வளருகிறோம். வளர்ந்து ஒரு நிலைக்கு வரும்போது நம்முடைய கையில் பொறுப்புகளும் அந்தஸ்தும் பதவிகளும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. காரியங்களை நிறைவேற்றும்படியாக நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படுது, எல்லாம் கொடுக்கப்படுது. ஆனால் இந்த அதிகாரத்துக்கும் இந்த அந்தஸ்துக்கும் இந்த பதவிக்கும் இந்த சொத்துக்கும் எல்லாத்துக்கும் நான் எப்போ உரிமையாளரானேன்? பிறக்கும் போதே நானே உரிமையாளர். ஆனால் வளர்ற வரைக்கும் நான் உரிமையாளராக இருந்தாலும் கூட நான் உரிமையாளர் இல்லாதது போலதான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த அறிவு வர வேணுமே. ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய், ராஜாவுக்கு பிறந்த சின்ன குழந்தைய பார்த்து நீ தான் ராஜானா ஈன்னு சிரிப்பான் அவன். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவனுக்கு ராஜானா என்னன்னு அவனுக்கு தெரியும், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த ராஜாவுக்கு பிறந்த அந்த ராஜகுமாரனை வளர்ப்பதற்குன்னு ஆள் இருக்காங்க. அவன் எப்படி சாப்பிடணும், எப்படி உடுத்தணும், எப்படி இருக்கணும், அவனை ராஜாவாக ட்ரெயின் பண்ணுறாங்க பாருங்க. ஏன்னு சொன்னால் ராஜாவாக இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று வந்துடாது.
அவன் அப்படிப்பட்ட ஒரு வளர்ப்புக்குள்ளாக அவன் இங்கிலாந்து தேசத்தில் அந்த ராஜ பரம்பரையில் வந்த பிள்ளைகள்லாம் பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு டியூட்டர் வச்சு நல்லா ட்ரெயின் பண்ணுறாங்க. பல பயிற்சிகளை அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. நல்ல நல்ல பயிற்சிகள்லாம் அளித்து ஒரு ராஜாவுக்குரிய அந்தஸ்தோடு எப்படி வாழ்றதுன்றதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. எப்படி சாப்பிடணும், எப்படி உடுத்தணும். இவனை விட்டு உடுத்த சொன்னால் இவன் வந்து அலங்கோலமாக உடுத்திட்டு வருவான் பாருங்க, நாலு பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி. அப்போ அவனுக்கு எல்லாம் போதிக்கப்படுகிறது. அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடுத்துகிற உடையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜோராக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது யாரோ போதிக்கிறாங்க அவங்களுக்கு, இப்படி தான் உடுத்தணும், இப்படிப்பட்ட டையை கட்டணும், இப்படிப்பட்ட பேண்ட்டை போடணும், இப்படி போடணும், இப்படி இருக்கணும், எல்லாம் சொல்லித்தரப்படுகிறது அவனுக்கு. கரெக்டாக சொல்லித்தர்றாங்க அவனுக்கு, ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஏன்னா அவன் ராஜாவா ஒரு நாள் பதவி வகிக்க போகிறவன், ஒரு அந்தஸ்தில் வாழ போகிறவன், அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்து எல்லாத்தையும் ஆண்டு கொள்ள போகிறவன். அப்போ அதுக்கேற்ற ஒரு வளர்ப்பு அவசியமாக இருக்கிறது. அதே தான் நமக்கு நடந்துட்டு இருக்கு பாருங்க. கலாத்தியர் நான்காம் அதிகாரத்தை திருப்புவோம், அங்கே சொல்லியிருக்கு பாருங்க, நான்கு ஒன்று. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானாய் இருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. நல்லா வசனம் பாருங்க. இது என்ன சொல்றாராம்? சுதந்திரவாளியானவன் ஒருத்தன் ஏரா இருக்கிறான். ஏர்னா என்ன? வாரிசு. வாரிசானவன் அவன் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும், வாரிசுகள் வந்து பிறந்த உடனே வாரிசு தான் அவங்க, எல்லாத்துக்கும் அவங்க தான் எஜமான். அவர்கள் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும், அவங்க சின்ன வயதில் இருக்கிற வரைக்கும், வளர்ச்சி அடையாத வரைக்கும், அறிவு அவர்களுக்கு வராத காலம் வரைக்கும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. அந்த காலத்தில் வீட்டில் அடிமைகள் இருந்தாங்க. பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு, கிளீன் பண்ணுறதுக்கு, வேலைகளை செய்யறதுக்கு அடிமைகளை வாங்கி அவங்கள வேலைக்கு வச்சுருந்தாங்க பாருங்க. அந்த அடிமைங்கிறவன் அவன் அடிமட்ட ஆள், அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அவனுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சிறு பிள்ளை வளர்ற வரைக்கும், சிறு பிள்ளையா இருக்கிற வரைக்கும் அந்த அடிமைக்கும் அந்த இவனுக்கும் வித்தியாசமே இல்லை. அந்த சிறு பிள்ளையும் ஒன்றும் இல்லாதவன் போல தான் இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன இருக்குதுன்னு அவனுக்கு விளங்கவில்லை. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அவனுக்கு விளங்கல. அவனுக்கு வந்து அப்பா உனக்கு வந்து பத்தாயிரம் கோடி சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னா அவனுக்கு என்ன பத்தாயிரம் கோடிக்கும் பத்து பைசாக்கும் வித்தியாசம் தெரியாது அவனுக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒருத்தர் வந்து பிள்ளைகிட்ட இந்த பக்கம் பத்து பைசாவா வச்சிருக்காரு அந்த காலத்துல, இந்த பக்கம் ரூபா நோட்டா வச்சிருக்கிறாரு. இந்த எடுத்துக்கோன்னா அந்த புள்ள அந்த பத்து பைசாவுக்கு தான் போகுது பாருங்க. அந்த பிள்ளைக்கு வந்து இது நல்லா பள பளன்னு இருக்குது, இது பார்க்கறதுக்கு இது ஒன்று வெறும் காகிதம் மாதிரி தானே இருக்குது, இதுதான் வேல்யூன்னு நினச்சிக்குது. அது அந்த பிள்ளைக்கு வந்து எது என்னன்னு ஒன்றும் தெரியாது. அப்போ பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கிறவனு கூட சிறு பிள்ளையா இருக்கிறனால அவனுக்கு ஒன்றும் விளங்கலை, தனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத அவனுக்கு புரிந்து கொள்ளவே முடியல. அதனால சிறு பிள்ளையா இருக்கும் அளவும் அவனுக்கும் ஒரு அடிமைக்கும் வித்தியாசமே இல்லை. அவனுக்கு இவ்வளவு இருந்தாலும் அவன் வந்து ஒரு சாதாரண லெவல்ல தான் திங்க் பண்றான் இருக்கிறான். அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க பாருங்க. அவர்கள் மறுபடியும் பிறந்த உடனேயே அவர்கள் வாரிசுகளாக இருக்கிறார்கள், தேவனுக்கு சுதந்திரராக இருக்கிறார்கள்.
கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராக இருக்கிறார்கள். ஆனால் எல்லாம் அவர்கள் எல்லாத்துக்கும் அவர்கள் எஜமானா இருந்தும் கூட எல்லாத்தையும் அவர்கள் அனுபவிப்பது கிடையாது. ஏன்னு சொன்னா தங்களுக்கு என்ன இருக்குதுன்றதே அவங்களுக்கு முதல்ல இன்னும் புரியல. அவர்களுக்கு இனிமேதான் போதிக்கணும், who you are அப்படின்றத. நீ யார், அதான் போதிச்சிட்டு இருக்கோம் இப்போ. Who we are, நாம் யார் என்பதை யாராவது சொல்லணும். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்றதை யாராவது சொல்லணும். நம்மால என்ன முடியும் அப்படின்றத சொல்லணும். அவனுக்கு யாராவது சொல்லித்தரேன், அப்பா நீ வான்னா எல்லாம் வருவாங்க, அந்த இவெல்லாம் அடிமை, இவெல்லாம் நீ வான்னா வருவான், அவன் பார்க்கறதுக்கு அவ்வளோ உயரம் இருக்கான ஒழிய நீ திருண்டா இருந்தாலும் நீ தான் வாரிசு, நீ தான் ராஜா, நீ வான்னா அவன் வருவான், செய்யினா செய்வான், போனா போவான், ஏன்னா நீ தான் எஜமான். ஆனால் அந்த சின்ன பிள்ளைக்கு அது விளங்க இல்லை. ஆகவே அதிகாரம்லாம் இருந்தும் கூட அவன் அதிகாரத்தை பயன்படுத்துறது கிடையாது. சொத்தெல்லாம் இருந்தும் கூட அவன் சொத்தை வச்சா பெருசாக அனுபவிக்கிறதும் கிடையாது. ஸோ அதுதான் அந்த சிறு பிள்ளையினுடைய நிலை. இப்படிதான் ஆவிக்குரிய சிறு பிள்ளைகளும். இந்த சிறு பிள்ளையிலிருந்து பருவத்திலிருந்து நாம் வளர வேண்டும். வளர்ந்தால்தான் எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக நாம் மாற முடியும். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ரெண்டாம் அதிகாரம் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு. யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? விசுவாசிகள்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்த விசுவாசிகள்லாம் என்ன? பொறாமை பிடிச்சவங்க, வஞ்சகம், கபடம், புறங்கூறுதல் எல்லாம் இருக்குது பாருங்க. ஒருத்தர் ஒருத்தரை பற்றி பேசிக்கிட்டு பொறாமைப்பட்டுக்கிட்டு புறங்கூறிக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஆளுகளை பார்த்துருக்கீங்க? ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கீங்க. அப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அப்படிப்பட்ட விசுவாசிகள்லாம் இருக்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, அவங்க விசுவாசிகள் தான், செத்தா மோட்சம் போவாங்க. ஆனால் இப்போ என்னன்னா அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வாழ முடியாது. இன்னொருத்தனை பார்த்தா பொறாமையாக இருக்குது, அவனை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, எதையாவது ஒரு நல்ல காரியமே வர வராது வாயிலிருந்து, ஏதாவது ஒன்று தப்பும் தவறுமா என்னத்தையாவது ஒன்று சொல்லி பொருளையை கிளப்பி விட்டு என்னத்தையாவது பண்ணுறதான் வேலையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் குழந்தைத்தனமானவர்கள், அவர்கள் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை. இவர் சொல்கிறார் எல்லாத்தையும் ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி. எத்தனை பேர் நினைக்கிறீங்க இதெல்லாம் ஒழிச்சிட்டு மேலே போகணும்னு? ஐயோ, அதுலேயே இருந்தீங்கன்னா வளரலன்னு அர்த்தம். இன்னும் பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தால் வளரலன்னு அர்த்தம். இன்னும் மற்றவனுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம எரிச்சல் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்னா வளரலன்னு அர்த்தம். இன்னும் மற்றவனை பற்றி பேசி புறங்கூறிக்கிட்டு இருக்கிறோம்னா வளரலன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி, எல்லாம் சொல்லுங்க, இதெல்லாம் ஒழித்து விட்டு நாம் வளர வேண்டும். வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். என்ன சொல்றாரு பாருங்க. எப்படி வளர்றது கடவுள் ஒரு வழி வச்சிருக்காரு பாருங்க. நமக்கு எல்லாம் ஷுவரா வளர்ந்து நம்மெல்லாம் ராஜகுமாரர்கள் பாருங்க. நம்மளாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க, ராஜகுமாரர்கள். சிறு பிள்ளைகள் அது ஒன்றும் விளங்க மாட்டேங்குது, நமக்கு புரிய மாட்டேங்குது பாருங்க. ஆனால் வளர்ந்து நாம் எல்லாம் வளர்ந்து இந்த அல்பத்தனத்தெல்லாம் விட்டுட்டு ராஜகுமாரனுக்கு புறங்கூறுதல் என்னத்துக்கு? எவன் எப்படி இருந்தான், இவன் அவனை விட உயர்ந்தவன் அவன் இல்லையா? அதனால ராஜகுமாரன் அந்த மாதிரி வேலையில இறங்க மாட்டான். இன்னொருத்தன் நல்லா இருக்கிறத பார்த்து இவன் பொறாமப்பட்டிருப்பான், இவன் எல்லாரும் விட நல்லா இருக்கிறவனாச்சே, இவனுக்கு என்ன பொறாமை? அவனுக்கு பொறாமைன்ற வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது அவனுக்கு. ஏன்னு சொன்னா அவன் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டா பொறாமைக்கு அங்கே இடமே கிடையாது. நான் ராஜகுமாரன், எனக்கு இந்த ஊர் நாடே எந்த தான், உலகமே எனக்கு சொந்தம்னு புரிஞ்சுக்கிட்டான்னா அவனுக்கு வந்து பொறாமைக்கு இடமே கிடையாது பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒழித்து விட்டு குழந்தையை போல திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பால் மேல் வாஞ்சையாய் இருங்கள். வசனம் பாருங்க, வசனம் களங்கம் இல்லாத வசனம். அதை வாசித்து அதை தியானித்து அதை உட்கொள்கிற போது இந்த மாதிரி அசிங்கம்லாம் உள்ள இருக்காது பாருங்க. இந்த புறங்கூறுதல், பொறாமை, அது இது கபடம், இதெல்லாம் உள்ள வராது. ஏன்னா அந்த இம்பியூரிட்டிஸ், அப்படிப்பட்ட அசுத்தங்கள் இந்த வசனத்துக்குள்ள கிடையாது. ஒரு குழந்தை எப்படி பாலை வாஞ்சிக்கிறதோ அதுபோல களங்கம் இல்லாத ஞானப்பால் மேல் வாஞ்சியாயிருங்கள். எத்தனை பேர் வளரணுன்றீங்க? வளரணும்னா இன்றைக்கு வந்து ஆண்டவராய் இயேசுவை ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உங்களை ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அப்போ வளர ஆரம்பிக்கணும். வளரணும்னா என்ன பண்ணணும்? புறங்கூறுதலை போட்டு நிறுத்தணும், பொறாமையை நிறுத்தணும், அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள், இந்த அல்பத்தனத்தெல்லாம் ஒழித்து விட்டு இந்த திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் என்ன பண்ணணும்? வாஞ்சியாய் இருக்க வேண்டும். இந்த பால் ஆகிய தேவனுடைய வார்த்தையை வந்து பால்னு சொல்லியிருக்கு பாருங்க. இங்க ஒரு குழந்தைக்கு பால் எவ்வளவு முக்கியமோ, இந்த குழந்தை பருவத்தில் பாருங்க பால் ரொம்ப முக்கியம் பாருங்க. அந்த குழந்தைக்கு வந்து திடமான ஆகாரம் சாப்பிட முடியாது, இப்போ பால் தான் குடிக்கும். அந்த பாலில் எல்லா ஊட்டச்சத்துக்களும் அந்த பருவத்துக்கு அந்த குழந்தைக்கு வேண்டிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் அந்த பாலில் இருக்குது. அப்ப இந்த வசனம் அப்படிப்பட்ட ஒரு வசனமா இருக்கிறது. அந்த குழந்தை பருவத்துக்கு ஏற்ற அத்தனை காரியங்களும் வேண்டிய எல்லா காரியங்களும் அந்த ஞானப்பாலில் தேவனுடைய வார்த்தையில இருக்கிறது. அதை குடிக்க குடிக்க குழந்தை நல்லா வளர்ந்து கொழு கொழு குழந்தை மாதிரி மாறுது, பலன் அதிகரிக்குது, அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அந்த ஞானப்பால் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது பாருங்க. நிறைய பேருக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. இவங்க என்ன பண்றாங்க, ரட்சிக்கப்படுறாங்க, ஏதோ யாரோ சொல்றாங்க ஞானசானம் அடி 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 அடின்னு சொல்லி அவங்க கொண்டு போய் ஏதோ முக்கிடுறாங்க. முக்கின பிறகு கோயிலுக்கு மரியாதை வரணும், கோயிலுக்கு வரணும், கை ஒடிஞ்சிரும், கால் ஒடிஞ்சிரும், கர்த்தர் உன்னை தண்டிச்சிருவாராக்கும், ஏதாவது கெட்டது நடந்துரும், ஆனால் ஒழுங்கா கோயிலுக்கு வந்துரு, கோயிலுக்கு வராதனால தான் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னா அவன் கோயிலுக்கு மரியாதையா ஒழுங்கா போயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆனால் அங்கே ஒன்றும் கிடையாது, வசனம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஞான பால் அங்கே சர்வ் பண்ணப்படுறது கிடையாது. அதனால் அது இல்லாதப்ப என்ன ஆகுறது பாருங்க. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பாருங்க, ஒன்றாம் வசனம். மேலும் சகோதரரே, ஒன்று கொரிந்தியர் மூணு ஒன்று, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
எப்படி எண்ணி பேச வேண்டியதா இருக்குன்றாரு? குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியது. விசுவாசிகளை பார்த்து சொல்றாரு, உங்கள்கிட்ட ஆவிக்குரியவர்கள்னு எண்ணி பேச முடியல, எப்படி எண்ணி பேச வேண்டியதா இருக்குது? குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதா இருக்குது. ஏன்? நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். வந்து பார்த்தாராம், நல்லா திடமான ஆகாரம் பலமான ஆகாரம் கொடுக்கலான்னு பார்த்தா தாங்கிக்க மாட்டாங்க இவங்க. ஏன்னா இன்னும் என்ன குழந்தையா இருக்கிறாங்க, ஆனால் பாலை கொடுக்கலான்னு பார்த்தாராம். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. பொறாமையும், கவனிங்க மூணாம் வசனம், பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறவர்கள் அல்லவா. நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை கொஞ்சம் சொல்ல போறேன். பொறாமையும் வாக்குவாதம் பேதமும் உங்களுக்குள்ள இருக்குது, மாம்சத்துக்குரியவர்களாக இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறவர்கள். மறுபடியும் இதே தான் சொல்லுது பாருங்க, ரொம்ப ட்ரேட்மார்க் மாதிரி அது. வேத வசனம் ஒரு இடத்துல சொல்லுது, ரோமர் எழுதின புஸ்தகத்தில் சொல்லுது, பதிமூணாம் அதிகாரத்தில், சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். நான் நினைக்கிறது உண்டு, அழுகிறவர்களுடனே அழுகிறது தான் கஷ்டம்னு. அழுகிறவங்க வீட்டில் போய் நம்மளும் அழுகிறது ரொம்ப கஷ்டம்னு. அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆழமாக யோசித்து பார்த்தா தெரியுது, அழுக ரொம்ப சர்வசாதாரணமாக வருது ஜனங்களுக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு கெட்டது நடந்ததுன்னா பக்கத்து வீட்டுக்காரன் அது வரைக்கும் அழுவன்னு கூட சொல்ல மாட்டான். அன்னைக்கு பார்த்து வந்து ரெண்டு கண்ணீர் விட்டு அவனும் அவங்க கூட நின்று போவான் பாருங்க. ஏன்னா அழுகிறவர்களோட அழுகல்ன்றது வந்து மனுஷனுக்கு இயல்பாக ஒரு சாதாரணமாக வரக்கூடிய ஒன்று. கொஞ்சம் இலகுன மனசு உள்ளவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய கண்ணீரை விட்டுருவாங்க. ஆனால் அதே ஆள் நீங்கள் அழகாக ஒரு பங்களா கட்டி பாருங்க, அவங்க வீட்டுக்கு எதிர்க்க ஒரு பெரிய பங்களா க கட்டி நல்லா பல பழன்னு நல்லா ஷைனிங் எல்லாம் கொடுத்து பெயிண்ட் எல்லாம் அடித்து ஜம்முன்னு ஒரு காரை வாங்கி அப்படி நிறுத்தி பாருங்க, அவன் அங்கே நின்று இப்படி பார்ப்பான், ஏ அப்பா இவ்வளோ பெரிய பங்களா, ஏதோ கோல்மால் நடக்குது, எப்படி இவ்வளோ பெரிய பங்களா கட்ட முடியும், எப்படி ஒரு கார் வாங்க முடியும், எப்படி இவனுக்கு இவ்வளோ காசு வந்தது, நேற்று தானே அப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி இப்படி ஆனா, நம்மளும் தானே வேலை செய்கிறோம், நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கலையே. அவன் பங்களா கட்டியிருக்கானே பார்த்து, அட பரவாயில்லையே, எப்படியோ இருந்தான் என் ஆள் காஞ்சி போய் கிடந்தான், இப்போ நல்லா பங்களாவை கட்டுற அளவுக்கு அந்த ஆள் ஆயிருக்கான், பரவாயில்லையே நல்லா கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்ல மாட்டான். முக்காவாசி இயல்பு என்ன, எப்படி கட்டினா நானும் தான் வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன், மாடா உழைச்சி ஓடா தேறனாக்கும் எனக்கு ஒன்றும் எந்த பங்களாவும் கிடைக்கல, இவனுக்கு எப்படி கிடைச்சது, எப்படி கிடைச்சா உங்களுக்கு என்ன சொன்ன கேட்க மாட்டாங்க. அது எப்படி பிரதர் யோசிக்க சொல்லுது என்ன, எது ஒன்று யோசிக்க சொல்லுது? மாம்சம், மாம்சீகம்.
அந்த புத்தி, அந்த கெட்ட புத்தி இருக்கு பாருங்க, அதான் யோசிக்க சொல்லுது. இல்லைன்னா இன்னொருத்தன் விவகாரம் பற்றி நம்ம என்னத்தை யோசிக்கணும்? அவன் எப்படி சம்பாரிச்சான்றது எனக்கு என்ன வேலை, எப்படியோ சம்பாரிச்சு போறேன் எனக்கு என்ன, நான் சம்பாதிக்கிற வேலையை கவனிக்கிறேன், அவன் எப்படி சம்பாரிச்சான்றது எனக்கு என்ன? நான் என்ன ஆஃபீஸராக போட்டிருக்காங்களா எனக்கு அவன் என்ன அவன் மேலே? ஒன்றும் கிடையாது, எனக்கு அந்த வேலையே கிடையாது. அவன் எவ்வளோ சம்பாரிச்சான்றது எனக்கு ஒன்றும் வேலையே கிடையாது. அவனுக்கு எங்கேருந்து வந்ததுன்றது எனக்கு வேலையே கிடையாது. நல்லா இருக்கானா சரி நல்லா இருந்துட்டு போட்டோம். நிறைய கிறிஸ்தவர்கள் கூட கூட இந்த பொறாமை இருக்குது பாருங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய கிறிஸ்தவர்கள் மத்தியில் கூட, ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாதவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா, சபைகளில் பார்த்தீங்கன்னா இந்த பொறாமை நிறையா இருக்கும். ஒருத்தரை பற்றி பொறாமை, எரிச்சல், மற்றவங்க நல்லா இருக்கிறது பிடிக்காம ஏதாவது ஒன்று பேசுறது கொள்றது, எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்க ஆளை பார்த்து அவங்கள பார்த்து ஏதோ பெரிய குற்றவாளி மாதிரி பேசி அவங்களை கெடுத்து பேசுறது, இதெல்லாம் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இருக்குது. அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்தீங்கன்னா உடனே பேட்ச் கொடுத்திடலாம் நீங்கள் க்ளீனாக. குழந்தை பாவம் பாப்பா அழுகுது, என்ன பண்ணுறது? நான் அப்படிதான் யோசிக்கிறேன். பொறாமப்படுற கிறிஸ்தவங்களை பார்க்கும்போது பாவம் குழந்தை என்ன பண்ணுறது, அது ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அழுதுன்னு தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும், அது ஒன்றும் மனசு ஆறாது. ஏன்னா ஆனால் ஆவிக்குரியவர்கள் அப்படி கிடையாது. ஆவிக்குரியவர்கள் எப்படின்னா, ஒருத்தன் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், இப்போ நல்லா இருக்கான், அவனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆவிக்குரியவனுக்கு. ஏன் ஏன் சந்தோஷப்படுறான்? அட கடனில் சிக்கி அப்படி பாழா போனானே அவன், ஆனால் இன்னைக்கு இப்படி இருக்கானே அவன். ஏன் கடவுளை நம்புனா கடவுள் எப்படி ஆசீர்வச்சிருக்கார் பாரு, அவனை எப்படி ஆசீர்வச்சாரோ அதே மாதிரி என்னையும் ஆசீர்வதி, இந்த ஆளை எப்படி ஆசீர்வச்சா அதே மாதிரி அத்தனை பேரையும் ஆசீர்வாதம். நிறைய வீடுகளில் போய் பிரதிஷ்டை பண்ணுறேன் எல்லாம் பண்ணுறேன் பாருங்க, அழகழகாக வீடு கட்டுறாங்க ஜனங்க. ரொம்ப ஜோராக கட்டி பெயிண்ட்லாம் அடித்து நல்லா சோஃபா கீஃபா வாங்கி போட்டு நல்லா பண்ணுறாங்க பாருங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் பிரசங்கம் பண்ணுறது வேலை செய்யுது, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ அழகாக பார்க்குறேன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறேன் நான். எனக்கு பொறாமையே வரமாட்டேங்குது. ஏன்னு சொன்னால் அதை பார்க்கும்போது கர்த்தர் எவ்வளோ ஆசீர்வச்சிருக்கிறாரு, இதே மாதிரி அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பாருன்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. எப்போ அப்படிப்பட்ட வீடுகளில் போய் இது ஒன்றும் முடிவல்ல, இது ஒரு ஆரம்பம் தான், இதை விட இன்னும் ஆயிரம் மடங்கு நீங்கள் பெருகுவீங்கன்னு சொல்லிட்டு தான் வருவேன் நான். ஏனென்று சொன்னால் கர்த்தர் ஒரு லிமிட்ன்றதே கிடையாது. அவங்க விசுவாசத்தின்படி அவங்க பெருக போகிறாங்க. அவங்க எவ்வளோ விசுவாசிக்கிறாங்களோ எப்படி இருக்கிறாங்களோ அதன்படி அவங்க போக போகிறாங்க. அவங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. இருக்கீங்களா? அப்போ ஒரு ஆவிக்குரியவன் எப்படி சிந்திக்கிறான் பாருங்க. அவனுக்கு வந்து பொறாமை வரவே செய்யாது. அவன் வந்து பார்த்து சந்தோஷப்படுறான். ஆஹா, வீடு ரொம்ப அழகா இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல காரை வாங்கியிருக்காரு, நல்லா இருக்கிறாரு, ஒரு நல்ல மனுஷன், நல்லா முன்னுக்கு வர்றாரு, நல்ல வேலையை செய்கிறாரு, நல்லா முன்னேறி போறாரு, அது நமக்கு பிடிக்குது. ஏன்னு சொன்னா இதே தான் எனக்கும் நடக்கும், இதே தான் மற்றவர்களுக்கும் நடக்கும். அவர் ஆசீர்வச்ச கடவுள் என்ன ஆசீர்வதிக்க மாட்டாரா? உங்க பக்கத்துல உட்காந்துருக்க ஆளை ஆசீர்வதிச்சிரு, உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? அதனால உம்முன்னு இப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவரை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படணும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்லா ஆசீர்வச்சிருக்கிறார் அவர் அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும்.
பொறாமப்படுறது வந்து குழந்தைத்தனம், ஆவிக்குரிய தன்மை இல்லாமல் குழந்தைத்தனமாக இருக்கிறது தான் பொறாமப்படுறாங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, பொறாமையும் வாக்குவாதம் மூணாம் வசனம், பேதங்களும் உங்களுக்கு இருக்கிறபடியால். கிறிஸ்தவ மக்களை பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிறபடியால். சபையில் இருக்குது பாருங்க, கொரிந்து சபையில் இருக்குது. அதே கொரிந்து சபையில் தான் அந்நிய பாஷை இருந்தது, தீர்க்க தரிசனம் இருந்தது, வரங்கள் இருந்தது, அற்புதங்களை செஞ்சாங்க, சுகம் அளிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. கூடவே இதுவும் இருக்குது. ஹலோ, ஒரு பக்கம் நல்லா தீர்க்க தரிசனம்லாம் சொல்லி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஒரு எரிச்சல், அவன் எப்படி வீடு கட்டினான், அவன் எப்படி இவ்வளோ நல்ல கார் வாங்கினான், இதே தான் பாருங்க. என்னங்க அவ்வளோ நல்லா தீர்க்க தரிசனம் சொன்னீங்க, அதுக்குள்ளே எப்படி ஆயிட்டீங்களேன்னா அது அப்படிதான். அது தீர்க்க தரிசனம் ஆவியில் வருது, இது மாம்சத்தில் வருது. என்ன பண்ணுறது? ஆவியில் நிறையும் போது அது தீர்க்க தரிசனம் பாட்டுக்கு அது வருது, கட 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 கடன்னு. இது மாம்சத்தில் நிறைஞ்சு பேசுறது, இது வேற ஒண்ணுமே கிடையாது பாருங்க. அதுதான் அங்கே நடக்கிறது. அப்ப பாருங்க, மாம்சத்துக்குரியவர்களாக இருந்து, கவனிக்கிறீங்களா, மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? மனுஷ மார்க்கமாய், அதாவது ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, do you not walk as mere men. இந்த மியர் மென்ன்றது ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையான எக்ஸ்பிரஷன் பாருங்க. மியர் மென்னா ஒரு சாதாரண மனுஷனை போல அல்லவா நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். மியர் மென்னா ஒரு வெறும் மனுஷனை போல அல்லவா நடந்து கொள். அப்ப அதன் அர்த்தம் என்ன? வெறும் மனுஷன், சாதாரண மனுஷனை போல அல்லவா நடந்து கொள்றீங்க அப்படின்னு அர்த்தம். அதனுடைய மெய்யான இது என்னன்னா, நீ வந்து ரட்சிக்கப்பட்டவன், மறுபடியும் பிறந்தவன், தேவன் உன்னோடு இருக்கிறாரு, பரலோக பிதா உன்னுடைய தகப்பன், அவர் உனக்கு உதவுகிறாரு, உனக்கு எல்லாத்தையும் சரி, நீ ராஜகுமாரன் நீ. ஆனா ஒரு சாதாரண மனுஷனை போல பொறாமப்பட்டு இருக்கிறிய, ரோட்ல இருக்கிறவனை போல நடந்துக்கிறிய, ஒரு சாதா மனுஷனை போல, வெறும் மனுஷனை போல, ஒண்ணு இல்லாதவனை போல, ஒரு பிச்சைக்காரனை போல பொறாமையும் எரிச்சலும் பேதங்களும் இப்படிப்பட்ட காரியங்கள் உனக்குள்ள இருக்குது. நீ ஒரு ராஜகுமாரனாச்சே, உனக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, உனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது போல நீ இவ்வளவு ஐஸ்வர்யவானா இருந்தும் கூட நீ ஒரு சாதாரண மனுஷனை போல பொறாம பிடிச்சவனா இருக்கிறியே, அப்படிதான் அதனுடைய அர்த்தம். Do you not walk as mere men? Mere men, அது ரொம்ப நல்ல ஒரு டிரான்ஸ்லேஷன் பாருங்க. மியர் மென். இயேசு பாருங்க, காற்றையும் கடலையும் அதட்டினாரு. சீஷர்லாம் சொல்றாங்க, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்றாங்க. இவர் எந்திரிச்சு அதே பேசல, ஐயோ மடிந்து போகிறோமான்னாரு. கிடையாது. ஆறுன்னு சொன்னார், காற்றையும் கடலையும் பார்த்தா அமைதியாயிரு, இறையாதே, அமைதியிலாருன்ற அமைதியில் ஆயிடுச்சு. உடனே சீஷர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அவங்க என்ன சொல்றாங்க, what manner of man is he? இவர் எப்பேற்பட்ட மனிதர் அப்படியே சொல்றாங்க. இவர் எப்பேற்பட்ட மனிதர், காற்றும் கடலும் கூட இவருக்கு கீழ்ப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் எப்பேற்பட்ட மனிதர், இவர் ஒரு சாதாரண வெறும் மனுஷன் அல்லவே, இவர் விசேஷமான ஒரு மனுஷரா இருக்கிறாரு. அதாங்க, he is not a mere man, he is an extraordinary man. What manner of man is he? இவர் வந்து ஒரு சாதாரண மனுஷர் அல்ல, இவர் ஒரு அசாதாரணமான அற்புதமான மனுஷராய் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஹலோ, விசுவாசம் உங்களை அற்புதமான மனுஷர்களாய் மாற்றுகிறது. ஆமென். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை பார்த்து, ஐயோ அவர் சாதாரண ஆள் இல்லப்பா, அவர் அற்புதமான ஒரு ஆள், கடவுளை நம்பியே மேலே வந்த ஆள், கடவுளை சேவிச்சே அந்த ஆள் பெரிய ஆளானாரு, கடவுளை நம்பி கடவுளை பின்பற்றியே அந்த ஆள் இவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். சாதாரண ஆளு நினைச்சிடாது, அந்த ஆள் தொட்டதெல்லாம் துலங்குகிறது, அவருக்கு எல்லாம் வெற்றியாக நடக்கிறது. ஏனென்றால் ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, ஒரு அற்புத மனிதன் அவன். இருக்கீங்களா? அப்ப பாருங்க, ஆவிக்குரியவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அற்புத மனுஷர்களா இருக்கிறாங்க, சாதாரண மனுஷர்களா இருக்கிறது இல்லை. விசேஷர்களுக்கு தெரியுது ஒரு சாதாரண மனுஷர் இல்லைன்னு. இவங்கெல்லாம் சாதாரண மனுஷர்கள். சாதாரண மனுஷன் எப்படி நடந்துக்குவான்? ஐயோ நாங்கள் மடிந்து போகிறோமே உமக்கு, அதான் சாதாரண மனுஷன். காற்றையும் கடலையும் பார்த்து அமைதலாயிரு, இறையாது என்றார். அது யாரு? அற்புத மனுஷன், அசாதாரண மனுஷன், எக்ஸ்ட்ராடினரி மனுஷன். சாதாரண மனுஷனா இருக்கணுமா, அசாதாரண மனுஷனா இருக்கணுமா? நான் சொல்லுகிறேன், அசாதாரண மனுஷனாக இருக்கும்படியாக கர்த்தர் நம்ம வைத்திருக்கிறார். இப்படி அசாதாரணமான மனுஷனை மாறணும்னா நாம் என்ன பண்ணணும்? இந்த பொறாமை அது இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வளரும்படியாக நம்ம ஒப்பு கொடுக்க வேணும். வளர ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேணும்.